வணக்கம். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன ஒரு ரொம்ப ஆழமான கதைய பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சும்மா ஒரு கதை இல்ல, நம்ம எல்லாருடைய வாழ்க்கை பயணத்தையும் அப்படியே படம் புடிச்சு காட்டுற மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான உவமை. வாங்க, இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அர்த்தத்தை எல்லாம் ஒன்னா சேர்ந்து தேடி பார்க்கலாம்.
கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒருத்தர் ஒரு அடர்ந்த காட்டு வழியா போய்கிட்டு இருக்காரு. பாக்கறதுக்கெல்லாம் அமைதியா தான் இருக்கு. ஆனா அவரோட பயணம் கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பயங்கரமான, யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தை சந்திக்க போகுது.
அப்போ திடீர்னு மூணு திருடனுங்க அவரை வழிமறிக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்த எல்லாத்தையும் பிடுங்கிக்கிறாங்க. பாருங்க, ஒரே நொடியில அந்த வழிபோக்கரோட வாழ்க்கை தலைகீழா மாறிடுச்சு.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. அந்த திருடங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை வருது. முதல் திருடன் ரொம்ப கொடூரமா, இவனை உயிரோட வச்சு என்ன பிரயோஜனம், கொன்னுடலாம்னு சொல்றான். ஆனா ரெண்டாவது திருடன், வேணாம் அதெல்லாம் வேணாம், இவனை கட்டி போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றான். இது கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தோணினாலும் இதுவும் ஒரு இரக்கமில்லாத யோசனை தான் இல்லையா?
கடைசியில அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவரோட கை காலையில கட்டி வழியோரமா யாரும் இல்லாம அனாதையா போட்டுட்டு போயிடுறாங்க. பாவம் அந்த வழிப்போக்கர் இப்போ முழுசா கைவிடப்பட்ட நிலையில நகரக்கூட முடியாம கிடக்குறாரு.
சரி, எல்லா நம்பிக்கையும் போன மாதிரி ஒரு நிலைமை. அந்த நேரத்துல தான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அந்த மூணு திருடங்கள்ல ஒருத்தன் திரும்ப வரான்.
திரும்பி வந்த இந்த மூணாவது திருடன் இருக்கான்ல, அவன் மத்த ரெண்டு பேரையும் விட முழுக்க முழுக்க வேற மாதிரி நடந்துக்கிறான். அவன் அந்த வழிபோக்கர்கிட்ட வந்து, பயப்படாதீங்க, நான் உங்க கட்டையெல்லாம் அவிழ்த்து விடுறேன்னு சொல்லி அவரை விடுவிக்கிறான். அதோட நிறுத்திக்காம அந்த காட்டை விட்டு வெளிய போற வரைக்கும் கூடவே வந்து வழிகாட்டி, அதோ பாருங்க, தூரத்துல தெரியுது பாருங்க, அதுதான் உங்க வீடுன்னு கை காட்டி சொல்றான்.
இப்போ அந்த வழிபோக்கருக்கு எவ்வளோ நன்றி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தன்னை காப்பாத்தின அந்த மனுஷனை பார்த்து, ஐயா, நீங்க எனக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க, தயவு செஞ்சு என் கூட என் வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்னு ரொம்ப மரியாதையா கேக்குறாரு.
ஆனா அந்த மூணாவது திருடன் சொன்ன பதில் தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவன் சொல்றான், இல்ல இல்ல, நான் வர முடியாது, நான் வந்தா போலீஸ் என்னைய புடிச்சிட்டு போயிடும். யோசிச்சு பாருங்க, காப்பாத்துன ஒருத்தன் எதுக்கு போலீஸ்க்கு பயப்படணும்? இந்த கேள்விதான் இந்த கதையோட அசல் மர்மத்தை, அதோட ஆழமான அர்த்தத்தை நமக்கு விளக்க போகுது.
ஓகே, இது வரைக்கும் நம்ம கேட்டது ஒரு சாதாரண கதை கிடையாது. இது நிஜத்துல நம்ம மனுஷங்களோட நிலைமை, நம்ம வாழ்க்கையை இயக்குற உள்சக்திகளை பத்தினா ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான உவமை. வாங்க, இதுல மறைஞ்சிருக்கிற அர்த்தம் என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
அப்போ இந்த கதை நிஜத்துல எதைத்தான் சொல்ல வருது? இதுல வர்ற அந்த காடு, அந்த வழிப்போக்கர், அப்புறம் அந்த மூணு திருடனுங்க, இதெல்லாமே ஒரு ஒரு குறியீடுகள். அது என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பதில் என்னவா இருக்கும்?
சரி, இப்போ அந்த புதிரை அவிழ்க்கலாம். இதோ பாருங்க, அந்த வழிபோக்கர் வேற யாரும் இல்ல, அத நம்ம ஜீவன், அதாவது நம்ம ஆன்மா. அவர் பயணம் செஞ்ச அந்த காடு தான் இந்த உலகம். அவர்கிட்ட இருந்து திருடின பொருள் என்ன தெரியுமா? ஆத்ம ஞானம். எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமா அந்த மூணு திருடனுங்க தான் இயற்கையோட மூணு குணங்கள். அத முக்குணங்கள்னு சொல்வாங்க.
அந்த முதல் திருட இருக்கான்ல, அவன் தமோ குணத்தை குறிக்கிறான். தமோகுணம்னா என்ன? அழிவு, சோம்பேறித்தனம், அறியாமைன்னு சொல்ற இருண்ட குணங்கள். ஆன்மாவோட ஆன்மீக விழிப்புணர்வை மொத்தமா அழிக்கணும்னு நினைக்கும். அதனாலதான் அந்த முதல் திருட அந்த வழிபோக்கரை கொன்னுடலாம்னு நினைச்சான். கனெக்ட் ஆகுதா?
அடுத்து ரெண்டாவது திருடன், அவன் ரஜோகுணத்தை குறிக்கிறான். இது எப்படின்னா ரொம்ப தீவிரமா செயல்படுறது, ஆசை, பற்றுதல் இதெல்லாம் தான். இது ஆன்மாவை அழிக்கணும்னு நினைக்காது, ஆனா ஆசைங்கிற சங்கிலியால நம்மள இந்த உலகத்தோடையே கட்டி போட்டுடணும்னு நினைக்கும். இப்ப புரியுதா ஏன் அவன் அவரை கட்டி போடலான்னு சொன்னானே?
இப்போ நம்ம ஹீரோ மாதிரி வந்த அந்த மூணாவது திருடன், அவன்தான் சத்துவகுணம். அதாவது நன்மை, தூய்மை, அறிவு வெளிச்சோன்னு சொல்லலாம். தமோ ரஜோ குணங்களோட பிடியிலிருந்து, அதாவது காமம், கோபம் மாதிரியான விஷயங்கள இருந்து நம்ம ஆன்மாவை காப்பாத்துறதே இந்த சத்துவகுணம்தான்.
சரி, இப்போ நாம இந்த உவமையோட கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு கட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது நன்மைக்குன்னு கூட சில எல்லைகள் இருக்கு. அத புரிஞ்சுக்கிறது தான் இந்த பகுதியோட முக்கியமான விஷயம்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. சத்துவகுணம் நல்லது, நம்மள காப்பாத்துதுன்னு சொல்றோம். அப்போ அதுவும் ஏன் ஒரு திருடன்? நல்ல விஷயமோ எப்படி திருடனா இருக்க முடியும்? இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த கதையோட மொத்த சாராம்சத்தையும் நமக்கு புரிய வைக்க போகுது.
இதுக்கான பதில் கொஞ்சம் நுட்பமானது, நல்லா கவனிங்க. சத்துவகுணம் நம்மள உலக பந்தங்களிலிருந்து விடுவிக்கும், உண்மைதான். அது நம்மள கடவுள்கிட்ட, அதாவது நம்ம உண்மையான வீட்டு வாசல் வரைக்கும் கூட்டிட்டு போகும். ஆனா அந்த சத்துவகுணமும் இந்த உலகத்தோட ஒரு பகுதிதான். ஞாபகம் இருக்கா? அவனோ ஒரு திருடன் தான், அந்த காட்டுக்குள்ளதான் இருந்தான். அதனால அவனால அந்த வாசலுக்கு வெளியே வழிகாட்ட முடியுமே தவிர கூட உள்ள வர முடியாது.
கடைசியில அவன் என்ன செஞ்சான்? அதோ இருக்கு பாரு உன் வீடுன்னு கை காட்டிட்டு மறைஞ்சு போயிட்டான். இதுலேருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மளோட கடைசி இலக்க அடையணும்னா நம்ம கிட்ட இருக்கிற ரொம்ப நல்ல குணமான சத்துவத்தையும் கூட நாம தாண்டி போகணும். அந்த நல்ல குணம் கூட ஒரு கட்டத்துல ஒரு தடையா மாறிடலாம். இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை பயணத்திலயும் இந்த மூணு திருடனுங்க, அதாவது இந்த மூணு குணங்களும் மாறி மாறி வரும். இதை நாம எப்படி சமாளிக்கிறோம், எப்படி இதை தாண்டி போறோங்கிறதுல தான் நம்ம பயணம் அடங்கியிருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.